கர்மம். நான் என்னுடைய ஃபாலோவர்ஸ் நம்ப மாட்டாங்க யாரும். என்ன நீ அது நம்புற மாதிரி போடு. அன்னைக்கு ஐம்பதாயிரம்ன்ற, இன்னைக்கு பிச்சைக்காரங்கிட்ட போய் நான் காசை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். பப்ளிக்காக பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து வீடியோ போட்டு வச்சிருக்கேன். வெக்கமே இல்லையா உனக்கு? மூளையே இல்லையா? மூளையே இல்லையா? உன்னை நம்ம சாத்தணும். மானங்கட்டவளே, வாடி மதுரைக்கு வாடி. நான் வந்துட்டு வந்தேன் இல்லடி, வந்தியாடி நீ வந்தியாடி. ஊருக்கே அறுத்து போட்டாலும் கறி அவ்வளவு கறி பத்த அம்புட்டுக்கு போ போட்டுக்கிட்டே இருக்கலாம் உன் கறியை அள்ளி. நீ வந்துக்கிட்டு யாரை பார்த்து என்னடி போட்டிருக்கு வீடியோ? மெண்டலு. ஐயோ ஐயோ பாவம் நுண்ணி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் இன்னொரு நாளைக்கு செலவு பண்ணி ஆளுகளெல்லாம் ரெடி பண்ணி இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, நீ வேறு ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து நேராக ஸ்டேஷனுக்கு போயிடுவேன். போய் பெரிய லெவலில் கொண்டுட்டு போயிடுவேன்டி பைத்தியக்காரி. வேணா இருமிக்கிட்டு இருக்கான். ஆ பைத்தியக்காரி பைத்தியக்காரி மாதிரி நடிக்கிறியா நாடகம்? ஆ உன் நாடகத்துக்கு நான் தான் கிடச்சனா? நான் சொல்கிறதெல்லாம் உண்மைடி, தெய்வ தெரிய உண்மை. நான் சொல்கிற அனைத்துமே உண்மை. வணக்கம் பாப்பா, வாங்க. அன்பே சிவம் வணக்கம் சொல்கிறாரு. டென்ஷன் ஆக்குறாள்ல நம்மளை. டென்ஷன்லாம் ஆகலை, அப்போ ஒரு ஆளே கிடையாது. மெண்டலு, பைத்தியம் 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 சாவுடி. உன் புருஷன் ஒரு ஒரு வயசான பிறகு கொஞ்சம் இது பரவாயில்ல, வயிற்றுல புள்ளே வச்சுட்டு ஓடினானே, வெக்கமில்ல வெக்கமில்ல. சா மருந்தை குடிச்சு தூக்கு போட்டு சாடு, தூக்கு போட்டு சாடி. நீ எல்லாம் உசுராவே இருக்கக்கூடாது. வெக்கம் இல்லாமல் திரியிறவாரு. மாட்டுத்தாவணியில் போய் நான் வீடியோ போடுறேன். அந்த காலில் அதை மாட்டேன். என்னதுப்பா? ஆமாம், அவங்க குடும்பத்தோடு இருக்காங்க, என்ன செய்ய போகிற? ஆ சாப்பிட எல்லாம் செஞ்சு கொடுத்தே இருக்கு. என்னவா நீ வேலைக்கு போக மாட்டேன்? இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா. ம் ஏன் பிச்சைக்காரி பிச்சைக்காரி அவளுக்கு பாவம், அவளுக்கு அவளுக்கு வீடு இல்லை வாசல் இல்லை, அவளுக்கு பிச்சை எடுக்கிறாங்க. அந்த பிச்சைக்காரியிட்ட போய் நீ வாங்கி திங்கிறேடி மானங்கட்டவளே. ஏண்டி அவளுக்கு பொட்டண சோறு வாங்கிட்டு வந்தால் அந்த சோறை கொண்டு போய் நீ வாங்கி திங்கிற, வெக்கமில்ல உனக்கெல்லாம்? உன் கறி அப்படி என்ன கறி? உன் கறி என்னடி அந்த தண்டியில் இருக்குது கறி? எரும மாட்டு சிரிக்கி. இப்போ எனக்கு வீட்டில் வேலை கிடக்கு, இத்தனை சாமான்களை நான் சமைக்கணும் சாப்பிடணும் சரியா? நான் வீடியோவில் போட்டெல்லாம் காமிக்கணும் நான் சமைச்சு சாப்பிட்றது. மானங்கட்டவளே, நான் கோழி அடிக்கிறேன், நான் குதிரையை வெட்டுறேன், நான் ஆடை குடிக்கிறேன், நான் மாடை வெட்டுறேன். வாங்க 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 வாங்க. எந்த தடி நீங்கள் செஞ்சு காமிச்சிங்க? எதடி நீ செஞ்சு காமிச்ச? நீ திங்கும் போது எடுத்து காமிச்சியாடி? இந்த இந்த ஐம்பது ரூபாய்க்கு மீனை வாங்கி இந்த மீன் குழம்பு மீன் குழம்பு அங்கே பூரா அங்கிட்டு பூரா ஐம்பது ரூபாய்க்கு மீன் தருவாங்க, இருபது ரூபாய்க்கு மீன் தருவாங்க. இது நான் கன்னியாகுமரிக்கு போயிருக்கேன். கன்னியாகுமரியில் வந்து அது என்னமோ ஒரு ஊரே மறந்துட்டேனே, கல் மேலே கல்லாக என்னமோ ஒரு மேலே இருக்கும், உயரமாக இருக்கும். கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே போனோம், வண்டியிலே கூட்டி போனாங்க அவங்க ஃபாலோவர்ஸ். அவங்க பார்த்தா டெய்லி ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்குறாங்க. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரவங்களே ஐம்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு. நீ ஒரு பிச்சைக்காரி போய் அவங்க பூரா வெட்டிக்கிட்டு கீழே போடுறதெல்லாம் எடுத்து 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 பிச்சைக்காரி. ஆமாம், நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ சரியா தம்பி? ஏ இல்லை தம்பி, இந்த இப்போ முடிச்சிருவேன் நான். அந்த வீடியோ ஓடணும், அதுக்காண்டி நான் ஐடியில் வேறு இப்போ போட போகிறேன். சரி சரி, நான் நான் வீட்டில் வேலை பார்க்குறேன் தம்பி, போயிட்டு வாங்க. அப்புறமேட்டு சாயங்காலம் நைட்டில் போடுறேன் லைவு. நான் ஐடியில் இப்போ பேசி போட போகிறேன். இதுவும் பார்க்கட்டும் மக்கள். ரொம்ப நன்றிப்பா. பாப்பா, நான் வீட்டில் சமையல் பண்ணணும். இங்கே பாரு, இன்னைக்கு நான் என்னென்ன வாங்கி இங்கே பாரு, அந்த பிச்சைக்காரி என்னைய கேட்குறா. பிச்சைக்காரி இங்கே பாரு, நாய்க்கு எம்புட்டு கறி வெந்திருக்குன்னு பாரு. நாய்க்கு இது வாடியே குண்டம்மா, நாய்க்கு போடுறதான் உனக்கு. நாய்க்கு கூட நான் மனுஷன் சாப்பிட்ற மாதிரி சுத்தம் பண்ணி காய்ச்சி வச்சுருக்கேன்டி. வாடி குண்டம்மா சாப்பிட, வாடி குண்டம்மா, வாடி வாடி. Item item bus stand item. இங்கே பாரு, பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம். இது செய்ய போகிறேன், கால் செய்ய போகிறேன். மட்டன் வேறு வேகுது, மட்டன் வேறு வெந்துருச்சுடி. ஐட்டம் சரியாடி, ஐட்டம் ஐட்டம். என்னைய பார்த்து பர்ஸு பிடிங்கிட்டு வந்தேன்னு கேட்டிருக்கா. ஐட்டம் சரி. நீங்கள் என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்களா? நான் சமையல் பண்ணுறேன். பாப்பா பேசி லைவை ஓட்டுறீங்களா? நான் சமையல் பண்ணுறேன். என் தப்பாக எடுக்காதீங்க, சொல்லுங்கள். நான் இப்போ ஓகே பண்ணுறேன், இல்லாட்டி அமர்த்துறேன். சொல்லுங்கள். யார்? முருகன். ஆமாம் முருகன், என் ஐடியில் வந்து பாருங்கள், சரிங்களா? நான் வந்து இப்போ சமையல் பண்ண போகிறேன், அதனால் நான்.